வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 16/6/2025 ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் இன்று இரவு பற்றி அப்டேட் முடியுதுங்க. உடனுக்குடன் போடுறேங்க. இந்த டேட் 16 வச்சுக்கோங்க, 17 வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி. பந்தல் தக்காளி 280க்கும், காஞ்சனா சாகு தக்காளி 250 to 70க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய்ங்க. மிளகாயிலே சம்பா, புது உருண்டை, மீடியம் சைஸ் 3 டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 27 ரூபாயிலேருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க. மீடியம் சைஸ் மிளகா பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும். இதில் வந்து பொடிக்காயில் அவ்வளோக்கு தான் போகுதுங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகபட்ச விலையை 70 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 60 to 70 ரூபாய்ன்னு சொல்லாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க. அவரைக்காய் வந்து விலை குறைவுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 35 ரூபாய் விற்பனையாக இருக்குதுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சு கோழி அவரைக்காய் இன்னொரு அவரைக்காய் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. டோட்டலாகவே அவரைக்காய் வந்து விலை குறைவுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. சின்ன வெங்காயங்க உடச்சர மாட்டு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய எந்த விதமான மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ 50 ரூபாயிலேருந்து 57 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல வெங்காயம் 45 to 50, 52 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. இதோட அதிகமாக வாங்கியிருந்தாங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு வாங்கியிருப்பாங்க. விதை வெங்காயம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கிறாங்க உடச்சர மார்க்கெட் அந்த சம்மந்தப்பட்ட ஏரியாவில். பெரிய வெங்காயம் 10 to 24 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120, 130க்கும், பல்லு பூண்டுகள் 80 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்மரன் கத்திரிக்காய் 15 ரூபாயிலேருந்து 23க்கும், பவானி பார்த்தீங்கன்னா 23 to 28க்கும் விற்பனையாகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டைங்க, இது வந்து பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 14 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய்ங்க. கரும்பு, செடி, மரம் 3 டைப்பு வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 37 to 40க்கும், செடி முருங்கை சேம் 37 to 40 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 27 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 26 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தரையில் வர சுரை 8 ரூபாயுமே, பேப்பர் ஓட்ட சுரை 10 ரூபாயும், பந்தல் சுரை 14 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கட்டு பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விலை வந்து உடச்ச மார்க்கில் சற்று இறங்கமுகமாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் 12 ரூபாயிலிருந்து 24 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அடுத்து எலுமிச்சை பழங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் இருந்தால் 50 to 60 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து புடலங்காய்ங்க, குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 12 ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 17 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வந்து சீனி அவரைக்காயுமே ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 18 ரூபா வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 12 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. விலையை சற்று அரசாணிக்காய் கிலோவுக்கு 2 ரூபா 3 ரூபா விலை உயருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய்ங்க, இது எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ஹோல்சேல் ப்ரைஸுங்க. கடை ரேட் நீங்கள் கம்பேர் பண்ண வேணாங்க. கடையில் வந்து 1 ரூபா 2 ரூபா என்ன பண்ண இருக்கலாங்க. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.